சமையல் பண்ணும்போது எண்ணெயில மசாலாவை போட்டதும் சடசடன்னு ஒரு சத்தம் கேக்குமே, கேட்டிருக்கீங்களா? அது வெறும் சத்தம்னு நினைச்சீங்களா? இல்லவே இல்ல. அதுக்கு பின்னாடி ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சயின்ஸ் இருக்கு. இன்னைக்கு அந்த சுவையோட ரகசியத்தை தான் நாம அவிழ்க்க போறோம்.
எண்ணெயில மசாலாவை வறுக்கும்போது மட்டும் எப்படி டேஸ்ட் இவ்ளோ சூப்பரா வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு பேர் தான் தாளிப்பு. இது சும்மா சமையல்னு மட்டும் சொல்லிட முடியாது. உண்மையில இது ஒரு கெமிக்கல் எக்ஸ்ட்ராக்ஷன். அதுவும் ரொம்ப வேகமா நடக்கிற ஒரு விஷயம்.
சரி வாங்க, இந்த சத்தத்துக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தை தெரிஞ்சுக்குவோம். உங்க கிச்சன்ல, உங்க கடாயில வெறும் செகண்ட்ஸ்ல நடக்கிற அந்த மேஜிக் எப்படி உருவாகுதுன்னு இப்ப பார்க்கலாம். நம்ம நோக்கம் என்னன்னா, ஒரு சாதாரண சீரக விதை எப்படி ஒரு சுவை வெடிப்பா மாறுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். இந்த மொத்த ப்ராசஸ்லயுமே ஒரே ஒரு விஷயம்தான் நடக்குது. அந்த விதைக்குள்ள பூட்டி வச்சிருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான மாலிக்யூலை வெளியே கொண்டு வர்றது. அது வந்தாதான் சீரகத்துக்கு அந்த வாசமும் அந்த டேஸ்டும் கிடைக்கும்.
முதல்ல நம்ம கதையோட ஹீரோவை பாத்துரலாம். அதுதான் சீரக விதை. பார்க்கதான் சின்னதா இருக்குமே தவிர இது ஒரு பெரிய சுவை பெட்டகம் மாதிரி. எல்லா மணமும் சுவையும் இதுக்குள்ளதான் பத்திரமா இருக்கு.
இப்ப இந்த சார்ட்டை பாருங்க. ஒரு சீரக விதையில 86% வெறும் ஃபைபர் தான். ஆனா அதுல வெறும் 4% தான் ஆவியாகிற எண்ணெய், அதாவது வாலடைல் ஆயில் இருக்கு. அந்த 4%ல தான் நம்ம தேடுற மொத்த மணமும் சுவையும் ஒளிஞ்சிருக்கு. பாத்தீங்களா, எவ்ளோ சின்ன விஷயம் எவ்ளோ பெரிய தாக்கத்தை உருவாக்குதுன்னு?
நம்ம தேடுற அந்த புதையலோட பேரு தான் கியூமினால்டிஹைடு. சீரகத்துக்கு அந்த ஒரு மாதிரி சூடான மண் வாசனை கலந்த காரமான மணம் வருதுல்ல, அதுக்கு காரணமே இந்த மாலிக்யூல் தான். இதை எப்படியாவது அந்த விதையிலிருந்து வெளியே எடுக்கணும். அதுதான் நம்மளோட டாஸ்க்.
சரி, இந்த கியூமினால்டிஹைடோட கேரக்டர் என்னன்னு பாப்போம். இது தண்ணில கரையவே கரையாது. ஆனா எண்ணெய் மாதிரி கொழுப்பு பொருட்கள்ல போட்டா சட்டுன்னு கரைஞ்சிடும். அது மட்டும் இல்ல, சூடு பட்டா உடனே ஆவியாயிடும். இதோட இந்த குணங்கள் தான் அது எப்படி வெளியே கொண்டு வரணும்னு நமக்கே ஒரு க்ளூ கொடுக்குது. அப்போ இந்த கியூமினால்டிஹைடா வெளியே கொண்டு வரணும்னா நமக்கு ஒரு சரியான கருவி வேணும். இங்கதான் ஒரு பெரிய போட்டியே நடக்குது. எண்ணெய் ஒரு பக்கம், தண்ணி ஒரு பக்கம். இதுல யார் ஜெயிக்க போறா? கெமிஸ்ட்ரியில ஒரு கோல்டன் ரூல் இருக்கு, லைக் டிசால்வ்ஸ் லைக். அதாவது ஒத்தது ஒத்ததில் கரையும்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா ஒரே மாதிரி இருக்கிற விஷயங்கள் தான் ஒன்னோட ஒன்னு சேரும். இந்த ஒரு விதி தான் நாம ஏன் எண்ணெய யூஸ் பண்றோங்கிறதுக்கு முழு காரணமே.
இங்க பாருங்க, தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் இருக்கிற வித்தியாசத்தை. தண்ணி ஒரு மாதிரி, எண்ணெய் இன்னொரு மாதிரி. சீரகத்துல இருக்கிற சுவை மாலிக்யூல்ஸ தண்ணி கிட்ட கூட சேர்க்காது, தள்ளியே வச்சிடும். ஆனா எண்ணெயோ அதை அப்படியே கட்டி புடிச்சு தன்னோட கரைச்சுக்கும். அதனாலதான் எண்ணெய் நமக்கு தேவைப்படுது. ஓகே, இப்ப நம்ம கதையோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். அந்த சட சட பொரியற சத்தம் அது ஏன் கேக்குது? அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை இப்ப நம்ம உடைச்சு பார்க்க போறோம்.
தாளிக்கிறதுங்கிறது 3 ஸ்டேஜ்ல வெறும் செகண்ட்ஸ்ல நடக்கிற ஒரு விஷயம். முதல்ல விதைக்குள்ள இருக்கிற கொஞ்சோண்டு தண்ணி சூடாகி நீராவியா மாறி ஒரு பிரஷரை உருவாக்குது. ரெண்டாவதா அந்த பிரஷரை தாங்காம விதை டப்புன்னு வெடிக்குது. மூணாவதா மெயிலார்ட் ரியாக்ஷன் ஒண்ணு நடந்து அந்த வறுத்த சூப்பரான வாசனை வருது. அப்போ அந்த பொரியற சத்தங்கிறது என்ன தெரியுமா? அந்த சுவை பெட்டகம் உடைஞ்சு திறக்கிற சத்தம் தான் அது. அந்த கேப்ல தான் சூடான எண்ணெய் உள்ள புகுந்து உள்ள இருக்கிற வாசனை எண்ணெய்கள் எல்லாம் வெளியே இழுத்துட்டு வருது. இதுதான் அந்த பர்ஃபெக்ட் மொமெண்ட்.
170 டிகிரி செல்சியஸ். இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் மேஜிக் டெம்பரேச்சர். கரெக்டா இந்த சூட்ல தான் விதை சரியா பொரிஞ்சு அந்த கியூமனால்டிஹைடு முழுசா எண்ணெயில இறங்கும். இதை விட கம்மியா இருந்தா சுவை முழுசா வராது.
ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும். டெம்பரேச்சர் 190 டிகிரிக்கு மேல போச்சுதுன்னா மொத்தமும் காலி. நம்ம கஷ்டப்பட்டு வெளியே கொண்டு வந்த அந்த சுவை மூலக்கூறுகள் எல்லாம் சிதஞ்சு கசப்புத்தன்மை வந்துரும். அப்புறம் டிஷ்ஷே வேஸ்ட் தான். சரி, இப்போ நாம கத்துக்கிட்ட இந்த சயின்ஸ வச்சு நம்ம சமையலை எப்படி இன்னும் சூப்பரா மாத்துறதுன்னு பார்க்கலாமா? இதோ உங்களுக்காக சில கிச்சன் ப்ரோ டிப்ஸ். இந்த டேபிள பாத்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். ஜீரகத்தை தண்ணியில கொதிக்க வச்சா ஒரு மாதிரி புல் வாசனை தான் வரும். வெறும் வாணலியில வறுத்தா நல்லா வறுத்த வாசனை கிடைக்கும். ஆனா எண்ணெயில தாளிக்கும் போதுதான் அடடா அதோட முழுமையான தீவிரமான சுவை வெளியே வரும். அதனாலதான் தாளிப்பு தான் பெஸ்ட். எந்த மசாலாவை எப்ப போடணுங்கிற ஆர்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். கடுகு வெடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி சூடு தேவை. ஆனா சீரகம் 5-10 செகண்ட்ல கருகிடும். அதனால தான் முதல்ல எண்ணெய சூடு பண்ணி கடுகு போட்டு அது நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா கடைசியா சீரகம் சேர்க்கணும். இதுக்கு பின்னாடியும் சயின்ஸ் இருக்கு. ப்ளூமிங்னு ஒரு டெக்னிக் இருக்கு. ரொம்ப சிம்பிள். எண்ணெயில மசாலாவை போட்டு அது நல்லா மணம் வர ஆரம்பிச்சதும் உடனே வெங்காயம் மாதிரியான குளிர்ச்சியான பொருளை உள்ள சேர்த்துறணும். இது என்ன பண்ணும்னா எண்ணெயோட சூட்டை டக்குன்னு குறைச்சு அந்த சமையல் ப்ராசஸ ஸ்டாப் பண்ணிடும். இதனால அந்த பர்ஃபெக்டான மணம் அப்படியே லாக் ஆயிடும்.
அதனால இனிமே நீங்க தாளிக்கும்போது அந்த சத்தம் கேட்டா சும்மா அதை கடந்து போயிடாதீங்க. அது வெறும் சமையல் இல்ல, அதுக்குள்ள ஒரு வேதியியல் இருக்கு, ஒரு கலை இருக்கு. பல நூறு வருஷமா நம்ம முன்னோர்கள் செஞ்சுட்டு வர்ற ஒரு பாரம்பரியம் அது. நீங்க உங்க கிச்சன்ல ஒரு சுவையான கெமிஸ்ட்ரி எக்ஸ்பெரிமெண்ட் பண்றீங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.